Welcome to Krishni Vlogs. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னா நம்ம தாபாக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம போகலாம். ஓகே, வாங்க நம்ம போகலாம். என்ன இன்னைக்கு வீடியோட நியூ லுக்கு இதுதான். ஹிஹி, எனக்கு பல்லு விழுந்துச்சு. ஹிஹி. நாங்கள் மாம்பாக்கத்தில் இருக்க தாபாக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பாருங்க எவ்வளோ ஏரி, பெரிய ஏரி. இதுதான் வந்து கோல்டு வின்னர் கம்பெனி. இங்கே தான் ஆயில் எல்லாம் தயாரிக்கிறாங்க. அப்படியே பாருங்களேன் எவ்வளோ கடை இருக்குன்ட்டு.
நீ
எவ்வளோ கடை இருக்கு.
என்னென்ன இருக்கு?
இது வெங்காயம் கடை, இது காய்கறி கடை,
இப்படி திருப்பி காமி. தர்பூசணி எல்லாம் இருக்கு.
தர்பூசணி எல்லாம் இருக்கு, வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்கு. நிறைய வண்டிங்க கூட போகுது. இப்போ பாருங்க நான் எவ்வளோ அழகான ஏரி பார்த்துருக்கேன்ட்டு நான் உங்களுக்கு காட்டா. இங்க பாருங்க இந்த ஏரி எவ்வளோ கியூவா அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா? சாரி, அப்ப இந்த ஏரியால இருக்கிறவங்களுக்குலாம் இதான் தண்ணியா?
ஆமாண்டி தங்கம்.
அங்க பாரு கொக்கு.
ஆமா.
நாங்க தாபாக்கு சாப்பிட வந்துட்டோம். நாங்க பாத்தீங்களா நான் எவ்வளோ ஸ்டைலா உட்காந்துருக்கேன்ட்டு. நாங்க ரெண்டு கோலி சோடா வாங்கிட்டோம். அதுல நான் என்ன கலர், அதுல என்ன ஃப்ளேவர் இருக்கணும் அதனால தெரியல. அதனால நான் இங்கி பிங்கி பாங்கி பட்டு பார்க்கலாமா? வாங்க போலாம். Inky pinky ponky, father had a donkey, donkey said, inky said, inky pinky ponky. நாங்கள் சாப்பாடு எல்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. சாப்பாடு எல்லாம் வரும். நாங்கள் என்னென்னலாம் ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா சிக்கன் லாலிபாப்பு, நான், ரொட்டி, மசாலா எல்லாமே சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
ரொட்டி.
இருங்க, நம்ம ஆரஞ்சு கோலி சோடா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கு. அப்போ நான் இதை எடுத்துப்பேன். டாடி, இப்போ நான் ஒன்று பைனாப்பிள் கோலி சோடா மட்டும் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டா?
பண்ணி பாரு. ரெண்டுல எது நல்லா இருக்கு?
இது கொஞ்சம் பிடிக்குது, இது வேணாம். ஆனால் நான் இதுவே எடுத்துக்கிறேன்.
ஓகே.
இந்தாங்க இந்தாங்க எடுத்துக்கோங்க.
Table வச்சிங்கன்னா நானே கால் பண்ணுவேன்.
கொடுத்துருப்பா கொடுத்துருப்பா.
வையி ஓ டேபிள் வையி.
சரி வச்சுட்டேன்.
ஏய், நான் அப்புறம் எடுத்துப்பேன். இது என் டேபிளா? அதான் உன் டேபிள்.
ஓய், லெக் பீஸ் எப்படி இருக்கு? நல்லாக்கா? வேற என்னென்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க? எல்லாமே டேஸ்ட் எப்படி இருக்கு தங்கம்? எல்லா டேஸ்ட் எப்படி இருக்கு? என்ன பண்ணுறீங்க சாப்பிடாம? முடிஞ்சா லஞ்சு? என்ன பண்ணுறீங்க?
சிக்கன் நான் கூல் சோடாலாம் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் நாஸ்தியா இடத்துல நாங்கள் பாட்டு பண்ணோட இந்த இடம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஐயோ செம தூக்கமாக இருக்கு, டயர்டாக இருக்கு. இருந்தாலும் நம்ம போய் பார்க்கலாம். அந்த இடத்துல பெரிய லேக்கே இருக்கு. அங்கே ஒரு திக் ஃபாரஸ்ட் இருக்காங்க, மங்கிலாம் இருக்கு.
வாங்க உங்களுக்கு
புலி சிங்கம்லாம் நைட் அங்கே வரும்,
வருவோம் புளிச்சிங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம். இன்னும் நைட் வரைக்கும்லாம் இருக்கக்கூடாது, ஈவினிங்கே போயிடலாம். ஆமாம், அப்போ தான் நம்ம கிரிக்கெட் விளையாட முடியும் அக்கா கூட. என் பள்ளி எப்படி இருக்கு? நாங்கள் வந்திருக்கிற டாபா பேர் நியூ பஞ்சாபி டாபா. இது எங்கே இருக்குன்னா பக்கத்தில் இருக்கு. ஃபுல்லாக சாப்பிட்டோம், நல்ல டேஸ்டியாக இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகா ஹனுமான் கோயில் மேலே ஒரு குரங்கு வந்து மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. ஹாய் ஹனுமான், ஏ இங்கே பாரு, ஏ கீழே பாரு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இங்கே தான் நம்ம நாசியாவோட பாட்டை நம்ம எடுத்தோம். வாங்க நம்ம போய் சுற்றி பார்க்கலாம். வாங்க நம்ம மீன்கள்லாம் இங்கேருந்து பார்க்கலாம். டாடி எங்கே டாடி நம்ம ஏறி ஏறி குடிச்ச இடம்?
அந்த இடம் அந்த பக்கம் இருக்கு.
எந்த பக்கம்?
அந்த பக்கம் இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஏரி காட்டலாம்.
இதோ பாருங்க, இதுதான் ஏரி. வந்து இதோ பாருங்க, ஏதோ மொடல மாதிரி அது அது குப்பை. இங்கே மீன்கள்லாம் இருக்கும், நிறைய குட்டி குட்டியாக இருக்கும், கொக்கு இருக்கும், நிறைய அனிமல் இருக்கும். சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
தங்கம், இது ஒரு ஐலாண்டு மாதிரியே இருக்குல்ல?
என்ன குரங்கு சத்தம்லாம் கேக்குது?
பார்க்கணும் சுற்றி இருக்கிற பார்க்கறதுக்கு பார்த்து வா, பார்த்து வா.
ம் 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 கையை பிடிச்சிக்கோ.
டேப்போஸ்லாம் இங்கே இருக்கு.
ம் டேப்போஸ்னால் என்ன?
டேப்போஸ் தவளோட பிள்ளைங்க.
தவளையோட பிள்ளைங்களா?
டாடி இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கலாமா?
இன்னும் கொஞ்சம் ஏழு கீழே இறங்குனா வலிக்குட்டு விழுந்துருவேன்.
ஆமால
எப்படிங்க இருக்குது இந்த தண்ணி?
நல்லா இருக்கு.
ம் நீ கால் வைக்க பயமாக இருக்கா?
காலுக்கிற பையனா இருக்கு.
நெல் நான் வை வை, நான் இருக்கேன்ல. கால். ம் ஒன்றும் இல்லைடா, வைடா.
ஐயோ இழுத்துக்கிட்டு போகுது டாடி.
ம் கால் வை.
டாடி அப்படியே ஷூலாம் மாட்டிக்கும்.
ம் ஒன்றும் ஆகாது.
ஷூலாம் மாட்டுது டாடி.
ம் சரி
ஷூலாம் ரொம்ப
சரி, போகலாமா?
எப்படி போகுது டாடி?
அப்படியே மேலே ஏற வேண்டியதுதான்.
நம்ம இதில் போகலாமா?
அதில் வேணாம், எப்படியே ஏறிடலாம்.
ஏய் வேணாம்டா ரொம்ப. இதோ இதில் மேலே இது மேலே ஏறி போகலாம்.
போய் ஏறு.
இல்லை
வழுக்குன்ற வழுக்குது, அங்கே வேணாம்.
ஏன் சிரிச்சுக்கிட்டே நீ என்னை கை பிடிக்காம இருக்க அதானே? வா
ஏ நீ அப்படியே மேலே.
டாடி.
ம்
கால் நல்லா உள்ள விட்டு பார்க்கலாமா?
உள்ளே விட்டா திரும்ப உள்ளே தான் போவோம்.
இல்லடா
ம்
எப்பா வலி. என்ன நீ மட்டும் அப்படியே நிற்கிற?
கால் வை. என் கைக்கு பிடிச்சிக்கிட்டே கால் வை.
வா. ஹலோ வாங்க சார்.
நீங்கள் கால் வைங்க மேடம்.
ஐயோ கால் விடுங்க. நல்லா இருக்குது தண்ணி, ரொம்ப நல்லா இருக்கா?
ம் காற்று செம்மையாக அடிக்குதுல்ல? தங்கம் என்ன பண்ணுற?
ஒட்டலை ரோட்டாரா?
இது ஒட்டாதுடா.
சரி வா நம்ம போயிட்டு சுற்றி பார்க்கலாம்.
இங்கே என்ன சுற்றி பார்க்குவ? இங்கே வந்து வெறி நாய் எல்லாம் இருக்குது.
டாடி அங்கே கார் போட்டு அங்கே போயிட்டாங்க.
அவங்க கார் உள்ளே தான் இருக்குது.
போலையே
போலையா? மெதுவாடி.
ஹோ, விலங்குகள் விலங்குகள்
இங்க பாருங்க ஃபாரஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு.
நேராக காமி ரோட்டோட விலங்குகள் ஏதாச்சும் வருதான்னு பார்க்கலாம். விலங்குகள் ஏதாச்சும் வருதான்னு பார்க்கலாம்.
விலங்குகளுக்கு ஏதாச்சும் வராங்க வருதான்னு பார்க்கலாம். எனக்கு வாயில் வரவே மாட்டேங்குது. மேலே ஏதாச்சும் மங்கி இருக்கான்னு பாருங்க. மேலே ஏதாச்சும் மங்கி இல்லைன்னா பாம்பு.
ரோடு காமி
கீழே பாம்பு இருக்கும், என்ன மேலேனா மங்கிஸ் இருக்கும். வாங்க நம்ம பார்த்துக்கிட்டே போலாம்.
ஏதாச்சும் பேசிக்கிட்டே வா.
இந்த புல்லு ஏதோ ஒரு முயல் ஓச்சு தானே டாடி?
முயலெல்லாம் இருக்கும் எப்பயாச்சும் திடீர்னு ஓடி
நீரும் ஓடி வருமா ரோட்டுக்கா? எப்படிடா டாடி? Cheetah
சீட்டாலாம் இங்கே இருக்காது.
இருக்காயா? அப்ப நீ காமிச்ச இடம் எப்பதான் டாடி வரும்? ஏ மங்கி மங்கி அங்க பாருங்க.
மரத்தை கை விரல் எடுங்க, விரல் மரம்
தோ ஐயோ அப்படியா? என்ன மங்கி என்ன மங்கி? வால் மங்கி.
எல்லாத்துக்குமே வால் இருக்கும்.
நான் வால் குரங்குன்னு சொன்னேன். வால் பொண்ணு குரங்கு ஏதோ சொல்லிடுறாங்க. இல்லை
இந்த ஊர் பேர் கொளத்தூர்.
இந்த ஊர் பேரு கொளத்தூர். நீங்க சில பேர் ட்ரெயின் தான் போகணும் கொளத்தூர்ல. ஆனால் இங்கே சென்னையிலேயே கொளத்தூர் இருக்கு. சி என்னது? மேடவாக்கம் கூட்டு ரோட்லேயே ஒரு கொளத்தூர் இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு. வாங்க நம்ம நிறைய குரங்கு பார்த்துக்கிட்டே போகலாம். குரங்கு மானு எல்லாம் உள்ளதான் இருக்கும். நீங்க பாருங்க. ஹோய் எனக்கு ஒரு Cheetah பார்த்தா.
அப்புறம்
டாடி வெள்ளமான் பார்த்தா. வெள்ளமானு.
வெள்ளை மானம்.
ஆமா வெள்ளமான்.
அது எப்படி இருந்துச்சு வெள்ளை மான்?
டேய் வெள்ளமான்னு ஒன்று இருக்கு. அங்க ஏதோ ஒரு குரங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா மரம்லாம் ஆடுது. எங்க டாடி குச்சிக்காடு. ஓ வந்துருச்சு காடு.
வராங்க ஒருத்தங்க கார் ஓட்ட கற்றுக்குறாங்க கிரவுண்டு.
எப்போ கிரவுண்ட்ல கார் ஓட்டு கட்டுக்கிறாங்க. ஓ இங்க இருந்தா கொண்டுடணும்னா எப்படி பாக்குது பாருங்க.
மங்கி
நீங்க டேடி தெரிஞ்சிச்சா இல்லையா?
தெரிஞ்சிருக்கோம். அதான் ஃபாரஸ்ட்டை தாண்டி வில்லேஜுக்குள்ள வந்தாச்சு.
வெள்ளைக்காரு. ஆ டாடி, நான் தான் டாடி முதல்ல பார்த்தேன்.
இங்கே குட்டி குட்டி கடைகள்லாம் இருக்குது.
அவள்தான் அவள்தான் காடு முடிஞ்சிச்சு.
நாட்டுக்கோழி முட்டைங்க இருக்கு.
ஆ
நாட்டுக்கோழி முட்டைகள் இருக்கு.
மாட்டுக்கோழிகள் முட்டைங்கள் இருக்கு, கண்ணுக்குட்டி இருக்கு.
கண்ணுக்குட்டி இருக்கு.
ஐச்சோ கொல், இது நிஜமான கொளுத்து மாதிரி இருக்குடா. நான் தானே டாடி? ரொம்ப நல்லா இருக்கு. பேசாம மாட்டு Daddy, மாட்டு வண்டி, மாட்டு வண்டி, மாட்டு வண்டி.
Not available. காமி, மெதுவாக காமிடா, எதுக்கு அவ்வளோ சீக்கிரம் தள்ளுற?
நான் நம்ம மெதுவாக தான் டாடி காமிச்சேன். டங்கிட்டு கிருட்டி கிருட்டி கிரி டங்கிட்டு கிருட்டி டங்கிட்டு கிருட்டி கிருட்டி கிரி டங்கிட்டு கிருட்டி டோடோ டி இ இ இ.
இங்கே பாரு எப்படி வயல்
வயலு,
வயல்வெளிகள்.
வயல்வெளிகள்.
காமி கவனமா நான் பார்த்து ஓட்டுறேன்.
தண்ணி பார்த்து உண்டடி.
இங்கேருந்து காமி, வயல்வெளிகளை காமி,
வயல்வெளிகள்.
நல்லா காமி.
இங்க பாருங்க. அப்ப எவ்வளோ வயல். சென்னைக்கு பக்கத்துலேயே இவ்வளோ அழகான வயல்வெளிகள்.
ஓகேவா?
எவ்வளோ அழகா விவசாயம் பண்றாங்க பாருங்க. Subscribe to Krishnika.